ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்று துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க சங்கம் வள்ளலா ராமலிங்க சுவாமிகள் அன்னதான கூடம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று உடையாப்பட்டி பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான குஸ்கா சாதம் சுமார் நூற்றி அறுபது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களில் நல்லாசிவுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயோகாரர்கள் திருமதி விமலா ஜானகிராமன் திருமதி ரேகா மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் மற்றும் திரு செல்வமணி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று என்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஏழு நன்றி வணக்கம்